Hi friends, எல்லாருக்கும் மாலை வணக்கம். நவம்பர் 5ஆம் தேதியான இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. காலையில் நமக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது என்ன ப்ரைஸ் இருந்ததோ அதே ப்ரைஸ் தாங்க தற்பொழுதும் வந்துட்டு இருந்துட்டு இருக்கு. ஒரு கிராம் 11,180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம் எப்படி இருக்கு, சர்வதேச அளவில் அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மாலை 4 மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச அளவில் தங்கம் வந்துட்டு குறைஞ்சுதாங்க காணப்படுது. இதே ஸ்டேட்டஸ் நமக்கு காலையில வரைக்கும் இருந்தது அப்படின்னா நாளைக்கும் மீண்டும் தங்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் தாங்க தற்பொழுது இருந்துட்டு இருக்கு. ஏன்னா ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இடைப்பட்ட நேரம் நிறைய இருக்கு. ஸோ மேலவும் போகலாம், கீழவும் விழலாம். ஸோ எப்படி இருக்கும் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நைட்டு 8 மணி போல சர்வதேச அளவில் தங்கம் விலை நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நைட்டு 8 மணிக்கு தெரியப்படுத்துறேங்க. இப்போ கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், சிட்டு பே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் gold rate குறைவதற்கான வாய்ப்புகள் தாங்க இருந்துட்டு இருக்கு. மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேலவும் போக முடியாத கீழவும் இறங்க முடியாமல் அந்த ரேஞ்சில் இருந்துட்டு இருக்கு. ஏதாவது நியூஸ் வந்தது அப்படின்னா ஒன்று மேலவும் போகலாம், இல்லை கீழவும் இறங்கலாங்க. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா 50% மேலே போகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு, 50% கீழே விழுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, மொத்தமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணும்னு யாருக்குமே சொல்ல முடியல. ஸோ மேலவும் போகலாம், கீழவும் விடலாம், வெயிட் பண்ணுங்க. கோல்டு ப்ரைஸ் அதிகமாக இருக்கும் பொழுது நிறைய பேர் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை நினச்சி கவலைப்படாதீங்க. இப்போ வந்துட்டு gold rate குறையுது அப்படிங்கிறத நினச்சி வருத்தப்படாதீங்க. இப்போ குறைஞ்சா இது வந்துட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்புன்னு நினச்சி திரும்பவும் வந்துட்டு சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபியூச்சரில் கண்டிப்பாக gold rate இன்க்ரீஸ் ஆகுங்க. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.